இன்ஜின் சீல்டு இன்ஜின் நல்ல குவாலிட்டியில இருக்கு. இஎம்ஐல வண்டி வாங்க முடிவு பண்ணி நேரா ஈசா கார்ஸ் வாங்க. நிறைய பர்பஸ்க்கு மல்டி பர்பஸா டியூல் பர்பஸா யூஸ் பண்ற ஒரு வெஹிக்கிள் தான் மாருதி ஆம்னி. ஏசி இதுவும் பக்கா சில் கண்டிஷன்ல இருக்கு. டயர் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது. ரெண்டு வண்டியிலுமே பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கு, ஏசி நல்லா இருக்கும். இதுவும் லோ கிலோமீட்டர் ஓடின வெஹிக்கிள் தான். டாப் ஃபீச்சர்ஸ் மவுண்டான ஒரு வெஹிக்கிள் ஜெட்டா. பத்து ஏர் பேக் வந்துரும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்கு, ஆட்டோ ஏசி இருக்கு, லெதர் சீட்ஸ் இருக்கு, automatic DSC 7 speed gear box இருக்கு, அலாய் வீல் இருக்கு, எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. Hello, welcome back to JD Ravi Varma channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஈசா கார்ஸ் தான் வந்திருக்கிறோம். நம்ம ஈசா கார்ஸ் ராகுல் பிரதர். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பரா இருக்கு பிரதர். நீங்க?
Super brother. Okay, நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இன்னைக்கு என்ன அப்டேட்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன ஆஃபர்ஸ் கொடுக்க போறீங்க?
ஓகே பிரதர்,
நீங்க ஆஃபர்ஸ் எப்பயும் பெஸ்ட்டா கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சோ இன்னைக்கு என்ன கொடுக்க போறீங்க?
கண்டிப்பாங்க
ஆடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஆடி மாச சேல் பயங்கரமா போயிருக்குன்னு நம்புறேன். இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க நீங்க?
பிரதர். அதாவது நம்ம ஆடி மாசம் 30 நாளுமே ஆஃபர்ஸ் வந்து அள்ளி தெருக்கி விட்டுட்டோம். நம்ம திருப்பூருக்குள்ள நம்ம மாதிரி கொடுக்குற காலையில நம்ம அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி அப்டேட்ஸ் இப்போ ஆடி மாசம் மட்டும் நம்மளுக்கு கிடையாதுங்க. வருஷம் 365 நாளுமே நம்ம ஆஃபர் தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபாய்க்கு கூட கார் இருக்கு.
ஓகே பிரதர்,
அதாவது இன்சியல் பேமெண்ட் காட்டக்கூடிய காஸ்ட்லையும் கூட நம்ம கார் எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, அந்த லோ பட்ஜெட்ல இருந்து ஹை வேரியன்ட் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குதுங்க.
ஓகே. ஆனா நீங்க சொல்ற அந்த 50,000 காருக்கு எஃப்சி இருக்குமா?
என்னங்க எல்லாமே இருக்கு. நம்ம கார்ல டயர் இருக்கு, எல்லாமே இருக்கு
ஓகே சரி, ஓகே பிரதர். அப்ப இன்னைக்கு ஒண்ணா பார்க்கலாமா?
பிரதர். கண்டிப்பா பிரதர், வாங்க பாத்துருவோம்
ஓகே பிரதர், சரி ஓகே. நம்ம ஈசா கார்ஸ் ராகுல் பிரதர் நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா காட்ட போறாரு. வாங்க பார்க்கலாம். வாங்க பிரதர் பார்க்கலாம்.
பிரதர், பாத்துக்கலாம்.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் பார்க்க போறோம். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமா யூஸ் ஆகிற வண்டி, தேவைப்படுற வண்டி. Because ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணுவோம். ஒரு சின்ன ஃபேமிலியா இருக்கிறோம், நிறைய பேர் போகணும் அப்படின்னு நினைச்சாலும் ஆம்னி தான் பெஸ்ட் ஆப்ஷன். அதே மாதிரி ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஆளை கூட்டு போகணும், வரணும், லோடு அடிக்கணும், இந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்கு மல்டி பர்பஸா டியூல் பர்பஸா யூஸ் பண்ற ஒரு வெஹிக்கிள் தான் மாருதி ஆம்னி. இந்த டீல் பாத்தீங்கன்னா 2009 மாடலு, 3 ஓனருங்க, MPFI engine, 5 வருஷம் எஃப்சி லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, பொல்யூஷன் கரண்ட்ல இருக்கு. அதே மாதிரி கேஸ் என்டாஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. வண்டி இப்போ ஆனால் பெட்ரோல் மட்டும் தான் இருக்கு. இப்போ பெட்ரோல் மட்டும் தான் ஒர்க்கிங்ல இருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,65,000 கேட்கிறோம். இது பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நல்ல டீல். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்னைக்கு மார்க்கெட்ல நல்ல ஒரு ஆம்னி, அது லோ மாடல் வெஹிக்கிளா இருந்தாலும் சரி, லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல தேனாலும் மினிமம் 1.5 லட்ச ரூபா பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் இந்த மாடல் இந்த பிரைஸுக்கு தரேன் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக. ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். லோக்கல் கஸ்டமர் இருந்தால் ஒரு 40,000 இன்சியல் பே பண்ணுங்க, இந்த வண்டி பை பண்ணிக்கலாம். இஎம்ஐல வண்டி வாங்க முடிவு பண்ணி நேரா ஈசா கார்ஸ் வாங்க. ஒரு 30,000 40,000 எடுத்துட்டு வாங்க, கண்டிப்பா நான் பண்ணித்தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா Hyundai i10 எல்லாருமே ஃபேவரட்டான ஒரு வெஹிக்கிள் தான். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அருமையான ஒரு வெஹிக்கிள்ஸ். ஏன்னா மெயின்டெனன்ஸும் ஃப்ரீயா இருக்கும் உங்களுக்கு. ஓட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்டோ விட கொஞ்சம் பெஸ்ட்டா இருக்கும். ஏன்னா இந்த கேட்டகரியில் நிறைய செக்மெண்ட் இருக்குது, அதுல ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு சொல்லலாம். இந்த டீட்டெயில் பாத்தீங்கன்னா 2011 மாடல், தேர்ட் ஓனருங்க. வண்டி அவ்வளவு நல்ல கண்டிஷன்ல இருக்கு, இன்ஜின் சூப்பரா இருக்கு, வெறும் லோ கிலோமீட்டர் ஓன வண்டி, ஏசி பக்கா சில்டு கண்டிஷன். இந்த நம்ம ஈசா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,60,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். Because நல்ல டீல். இன்னைக்கு 2009 i10 மார்க்கெட்ல தேடுற கஸ்டமர் உங்களுக்கு தெரியும், 2007 8 இன்னைக்கு 1.5 லட்ச ரூபா, 1,50,000 ரேஞ்ச் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம 2011வே 2,60,000 கேட்கிறோம். நேர்ல வந்து பாருங்க, ஒரு 50,000 இன்சியல் கட்டுங்க, கண்டிப்பா இந்த வண்டி லோன் பண்ணி தரேன். 2 lakhs ஒரு வண்டிக்கு வேல்யூ இருக்கு அப்படின்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க, நம்ம கேட்குற ஆஃபர் பெஸ்ட் தான்.
நம்மகிட்ட இன்னொரு ஐட்டம் இருக்குது. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், சேம் அதே ஸ்பெக் தான் இந்த வண்டிக்கும். ஏசி இதுவும் பக்கா சில் கண்டிஷன்ல இருக்கு, டயர் நல்ல கண்டிஷன்ல இருக்கு, பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது. ரெண்டு வண்டியிலுமே பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கு, ஏசி நல்லா இருக்கும். இதுவும் லோ கிலோமீட்டர் ஓடின வெஹிக்கிள் தான். யாருக்காச்சும் தேவைப்பட்ட இந்த வண்டி எடுத்துங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,99,000 கேட்கறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான், நல்ல டீல் தான். நேர்ல வந்து பாருங்க. இதுக்கு ஒரு 30 ரூபாய் இன்ஷியல் பே பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு லோன் பண்ணி தந்துடுறேன். லோக்கல் கஸ்டமர் இருந்துச்சுன்னா வண்டி நல்ல கண்டிஷன் இருக்கு. அடுத்து லோ பட்ஜெட்ல எல்லாரும் நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, லோ பட்ஜெட்ல வெஹிக்கிள் வாங்கலாம்னு தெரியும், லோ பட்ஜெட்ல பிரீமியம் வெஹிக்கிள் வாங்கலாம்னு நிறைய பேர் இண்டிவிஜுவலா கேட்கறாங்க. ஏன் நானே ஆசைப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த ஃபீல்டுக்கு இருக்கிறனால நான் இப்போ பழகிட்டேன், உங்களுக்கு அதை காட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். 2009 மாடல் வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா வண்டி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், 10 ஏர் பேக் வந்துடும். டாப் எண்ட் மாடல் இதுதான். வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்கு. இந்த வண்டி நம்ம ஈசா காசுல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபா கேட்கிறோம். ஃபிக்ஸட் பிரைஸ் நெகோசியபிள் பிரைஸ் தான். Because இன்னைக்கு வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா இந்த பிரைஸ்ங்கிறது சாத்தியமே கிடையாது. அதே மாதிரி வண்டியில எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த டாப் ஃபீச்சர்ஸ் மவுண்டான ஒரு வெஹிக்கிள் ஜெட்டா. 10 ஏர் பேக் வந்துடும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்கு, ஆட்டோ ஏசி இருக்கு, லெதர் சீட்ஸ் இருக்கு, automatic DSC 7 speed gear box இருக்கு, அலாய் வீல் இருக்கு, எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு, ஒர்த்தானதான். அதே மாதிரி ஃபேன்சி நம்பரோட இருக்கு. TN 49 local registration, Thanjavur நம்பர்லயே இருக்கு வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் 2.5 லட்சம் தான். நேர்ல வந்து பாருங்க. இன்னும் ஏதாவது சின்ன நெகோசியேட் பண்ணா செட்டில்மெண்டோட வந்தீங்கன்னா பெஸ்ட் பிரைஸ் நல்லா வாங்கி கொடுக்கணும். ஈசா காசுல அதான் என்னைக்குமே ஆஃபரா இருக்கும். வாங்க அடுத்த வெஹிக்கிள் பார்க்கலாம். இது கொஞ்ச நேரம் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு சக்சஸ்ஃபுல் வெஹிக்கிள் தான் சொல்லலாம். ஹோண்டா சிட்டி இன்னைக்கு விரும்பாத ஆளே கிடையாது. அதே மாதிரி இதோட மைலேஜ் வேற லெவல். ஏன்னா இன்னைக்கு ஒரு BMW ஆடி இந்த ஜெட்டா இதுக்கு ஈக்குவலா லக்ஸரி வைஸ்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வெஹிக்கிள் இதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி வெஹிக்கிளுக்கு ரொம்ப ரிலேபிளான ஒரு வெஹிக்கிள்னு சொல்லலாம். இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 20க்கு மேலே தான் தரும். அது ஏசிக்கு. இது ஓட்டுன எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா செடான்ல ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொன்னா அது ஹோண்டா சிட்டி தான். மார்க்கெட்ல 2000ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே சக்சஸ்ஃபுல் மாடல். இந்த வண்டி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், 2 ஓனருங்க, டீசல் வண்டி, we model வண்டி நல்ல கண்டிஷன் இருக்கு. TN 59 Madurai registration இருக்கு. ஃபேன்சி நம்பர் 2255 வண்டி நம்பருங்க. இந்த வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் சூப்பர் கண்டிஷன்ல இருக்கும். இது நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,70,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா என்னால ஒரு 5 லட்ச ரூபாய் கேரண்டி லோன் வாங்கி தர முடியும். இது திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு கிடையாது, தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாம் உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. ஸோ யாருக்கா தேவைப்பட்டா ஈசா காசை கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒரு செடான் தான் பார்க்க போறோம். இந்த வண்டி எல்லாத்துக்குமே தெரியும் நினைக்கிறேன். செவர்லெட் செயில் மார்க்கெட்ல ஒரு சக்சஸ்ஃபுல் மாடல் தான் இதுவுமே. Because செவர்லெட்னாலே செலவு நிறைய வைக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. அதுல செயில் பீட் இந்த மாதிரி வெஹிக்கிள் நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள் எடுத்தீங்கன்னா மைலேஜும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தரும், லக்ஸரி வைஸ் உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட் இருக்கும். அது போக இல்லாமல் இதுல பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா TN 41 Pollachi registration, நம்ம கொங்கு நம்பருங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு கஸ்டமருக்குலாம் சூப்பரான வெஹிக்கிள். அதே மாதிரி டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர்ஸ் போட்டுருக்காங்க, நாலு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷன்ல இருக்கும் இந்த வண்டி. Because நிறைய வண்டி நம்ம கவர் பண்றதுனால நம்மளால இன்டீரியர்ஸ் காட்ட முடியல. யாருக்காச்சும் இன்டீரியர் பார்க்கணும்னு நினைச்சு தேவைப்படுதுன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இண்டிவிஜுவலா நம்ம ஈசா கார்ஸ் சேனல்ல நான் கண்டிப்பா ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு போடுறேன், உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து.
அதே மாதிரி இந்த வண்டி நமக்கு லோக்கல் லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் இன்ஜின் தான், ஷீல்டு இன்ஜின். இன்ன வரைக்கும் இன்ஜினை பிரிச்சு வேலையை பார்க்கல. வண்டி அந்த குவாலிட்டி இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,60,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். லோக்கல் கஸ்டமரா இருந்தா என்னால ஒரு 1.75 லட்ச ரூபா கேரண்டி லோன் வாங்கி கொடுக்க முடியும் உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. ஸோ ஒரு நல்ல ஒரு செடான் யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நல்ல டீல். யாருக்காச்சும் தேவைப்பட்டா மறக்காம ஈசா காசு கான்டெக்ட் பண்ணுங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். நம்ம கிட்ட தென் மாவட்ட சைடு, இந்த மதுரை, தேனி, கம்பம், இந்த மாதிரி தஞ்சாவூர், கும்பகோணம் சைடுல இருந்து நிறைய பேர் நம்ம கேட்கிற ஒரு வெஹிக்கிள் தான் ஃபேவரட் வெஹிக்கிள். ஏன்னா டாடா மேன்சால டீசல் வண்டி இருக்கு, அதுவும் குவார்டர் ஜெட் இருக்கான்னு சொல்றாங்க. அவங்களுக்காகவே, because நம்ம இங்க லோக்கல் நம்ம ஊர் சைடு அதிகமா யாரும் ஓட்டுறது இல்ல. ஆனா அந்த சைடுல இருந்து நிறைய பேர் கேட்கறாங்க. முக்கியமா சொல்ல போனா அவங்களுக்கு தான் அந்த வீடியோ சொல்லலாம். இந்த டீல் பாத்தீங்கன்னா 2009 மாடல், ரெண்டே ஓனர், டீசல் வண்டி, குவார்டர் ஜெட் இன்ஜினுங்க. வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இது ஒரு அருமையான ஆஃபர் தரேன். 1,48,000 ரூபாய் கேட்கறேன். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் நெகோசியபிள் தான். நல்ல டீல் தான். யாருக்கா தேவைப்பட்டா ஈசா காசு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு லோக்கல் கஸ்டமர் வரைக்கும் எப்பயும் போலதான் ஒரு 30,000 40,000 கொண்டு வாங்க. கண்டிப்பா இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு, வெல் மெயின்டெனன்ஸ் சொல்லலாம். அடுத்து பாருங்க, ஹுண்டாய் எலன்ட்ரா இருக்கு. லோ மாடலே வந்து நிறைய பேர் பிரீமியம் ஓட்டணும்னு நினைக்கிறாங்க. நம்ம ஜெட்டா காமிச்ச மாதிரி அதுல இன்னும் கொஞ்சம் பெஸ்ட் பிரைஸ் கொடுக்கணும். கிட்டத்தட்ட நம்ம ஜெட்டால பார்த்த பாதி ஃபீச்சர்ஸ் இந்த மாதிரில இருக்கும். 2006 மாடல், 3 ஓனர், டீசல் வண்டி. வண்டி மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல இருக்கு. வண்டி இன்டீரியர் எக்ஸ் சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி லைவ்ல இருக்கு. ஏசி பக்கா working, auto climate control AC வந்துரும், ஏபிஎஸ் வந்துரும், ஏர் பேக் வந்துரும். Top end model. இன்னைக்கு ஒரு அசன்ட் எடுத்தீங்கன்னா 2002, 2003 மார்க்கெட்ல 80 ரூபா 1 ரூபா கேட்கறாங்க. அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சிஆர்டி எலான்ட்ரா நல்ல கண்டிஷன்ல இருக்கிற வண்டி. நம்ம கேட்க போற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,37,000 ரூபாய் கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். சின்ன லாபத்துல நம்ம ஈசா காசு இன்னைக்கு ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், நம்மள்ட்ட கார் வாங்கின கஸ்டமர்ஸ் பையர்ஸுக்குமே தெரியும். ஸோ இது நல்ல டீல், யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். யாருக்கா தேவைப்பட்டா கண்டிப்பா ஈசா காசு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு லோ பட்ஜெட்ல பெஸ்ட் கார் வாங்கணும், அதே மாதிரி லோ இன்ஷியல்ல வாங்கணும்னு நினைச்சுக்கிறேன். நீங்க எங்கேயும் போக வேணாம், நேரா ஈசா காசு கிளம்பி வாங்க. ஒரு 30,000 பே பண்ணுங்க. எப்படியாச்சும் ரிஸ்க் எடுத்து நான் உங்களுக்கு கண்டிப்பா லோன் வாங்கி கொடுக்க முடியும். அது உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி தான். ஏன்னா நம்மளால ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் மட்டும் லோன் வாங்கி கொடுக்க முடியும். சில பேர் பண்றது ரெடியா இல்லை, நான் ரிஸ்க் எடுத்து பண்ணி தரேங்கிறேன். ஸோ யாருக்கா தேவைப்பட்டா மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம வீடியோல ஸ்டார்டிங்னு சொல்லியிருப்போம், நம்ம கிட்ட ஓட்டி பழகிற கண்டிஷன்லேயே கார் இருக்கு, ஹைரன் மாடல் கார் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம். உண்மையான இப்ப சொன்னா காட்டணும்ல. காட்ட போற இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஓட்டி பழகிற கண்டிஷன்ல கேட்கற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்ல, அதாவது நம்ம இன்சியல் கட்டி சில வண்டிகள் எடுப்போம்ல, அதே காஸ்ட்டுக்கு ஒரு வண்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுவும் எஃப்சி லைவோட 2000 மாடல், ஃபோர்த் ஓனர்ல இருக்கு. எஃப்சி 27 29 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் கேஸ் டேங்க்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 53,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, ஏதோ சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். இன்னைக்கு ஓட்டி பழகிற கண்டிஷனுக்கு ஒரு இடத்துல போய் வண்டி கேட்டாலே அவங்க 50 ரூபா நல்ல பட்ஜெட்டா எடுத்துட்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் எஃப்சி கரண்டோட தர்றேன். நல்ல வெஹிக்கிள், நல்ல டீல், யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். யாருக்கா சேஃப்டா ஈஸியா காசு கனெக்ட் பண்ணுங்க. இந்த வண்டியில் பாத்தீங்கன்னா 2007 மாடல் ஆல்டோ. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு வெஹிக்கிள், மார்க்கெட்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு வெஹிக்கிள் தான் இது. டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க, ரெண்டே ஓனர், எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு, பாடி நல்ல பாடி, ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது. இது வந்து நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,29,000 கேட்கறோம். கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்க் அண்ட் சேல் நிக்குது.
நல்ல பிரைஸ் தான். ஸோ யாருக்கும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுவும் ஒரு 30,000 40 இன்ச்சில் பே பண்ணா இந்த மாதிரி லோன் பண்ணி கொடுக்க முடியும். வண்டி நல்ல குவாலிட்டி இருக்கு. Because நம்ம இன்ஜின் நம்மகிட்ட எந்த வெஹிக்கிள் எடுத்தாலுமே ஈசா கார்ஸை பொறுத்த வரைக்கும் என்ஜின் சைடு நாங்கள் குறை வைக்கவே மாட்டோம். அது நல்ல குவாலிட்டியை கொடுக்குறது ஈசா கார்ஸ். அது போக இல்லாமல் ப்ரைஸை நாங்கள் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வாங்கிட்டு ஆல்ரெடி நம்மகிட்ட வாங்குற பையர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஃபாலோவர்ஸ்க்கும் தெரிஞ்சும். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டா மறக்காம இந்த ஆல்டோ கால் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் ஃபுன்டோ. இந்த வெஹிக்கிள் யாருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட் மார்க்கெட்ல தேடுறவங்களுக்கு கண்டிப்பா சூட் ஆகும். Because இன்னைக்கு ஷிஃப்ட்டுக்கும் இந்த ஃபியட் மல்டிஜெட் ஃபுன்டோக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். பாடி வைஸும் சரி, என்ஜின் மல்டிஜெட் கான்செப்ட்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃப்ட் டிடிஐ இன்ஜின் கான்செப்ட் தான். அதை யூஸ் பண்ற எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட அதில் யூஸ் பண்ற என்ஜின் ஸ்பேர்ஸ் எல்லாமே இதுக்கும் செட் ஆகும், மேட்ச் ஆகும். இது வெளியே யாரும் பெருசா சொல்லிக்கிறது இல்லை, ஆனா இது உண்மைதான். இன்னொன்று நல்ல குவாலிட்டியில இருக்கு. இந்த வண்டி டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், சிங்கிள் ஓனர், டைனமிக் வேரியன்ட்டுங்க. AC power steering power central lock remote key வந்துடும். ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இன்ஜின் ஷீல்டு இன்ஜின் நல்ல குவாலிட்டியில இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 70% கண்டிஷன்ல கண்டிப்பா இருக்கும். 70% 80% கண்டிஷன்ல கேரண்டியா இருக்கும். இந்த நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,50,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல கேஷ்ல வாங்க, பெஸ்ட்டா பண்ணி தரலாம். அதே மாதிரி ஒரு சின்ன லெவலில் இனிஷியல் பே பண்ணுங்க, இந்த மாதிரி லோன் பண்ணி கொடுக்கலாம் லோக்கல் கஸ்டமரா இருந்தா. Because இன்னைக்கு மார்க்கெட்ல 2014 ஷிஃப்ட் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மினிமம் பட்ஜெட் 5 ரூபா நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு என்ன மோசம் நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. நம்ம கொண்டு வந்திருக்க வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா டாடா மான்சா பெட்ரோல் வண்டி, சஃபர் இன்ஜின், ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, நல்ல கண்டிஷன்ல இருக்கு. மிகப்பெரிய டீல் என்னன்னா 99,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். ரெண்டே ஓனர் தான், நல்ல குவாலிட்டி. ஓட்டி பார்த்துட்டு பணம் கொடுத்து எடுத்துட்டு போங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி. லோன் வேணா வாங்கி கொடுக்க முடியும். 99,000 நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. இன்னைக்கு 800 விற்கிறது உண்மையா இல்லையா உங்களுக்கே தெரியும். ஸோ நல்ல பிரைஸ் தான், யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல வெஹிக்கிள், இன்ஜின் சூப்பரா இருக்கு. நம்ம கிட்ட நிறைய பேர் பர்சனலா கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஈகோ இருக்கான்னு நிறைய பேர் கேட்கறாங்க. Because இன்னைக்கு ஆம்னிங்கிறது ட்ரெண்ட்ல இருந்து கொஞ்சம் விலகி போனாலும் அது பட்ஜெட் வைஸ் ஃப்ரெண்ட்லிங்கிறனால நிறைய பேர் ரெஃபர் பண்றாங்க, அதை எடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்ட்ல இன்னைக்கு மாருதி ஈகோக்கு தனி ஒரு வேல்யூ இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் லோ கிலோமீட்டர் ஒரு வண்டி கிடைக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குனே தேடி தேடி கொண்டு வந்ததா ஈசா கார்ஸ். இந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2022 மாடல், ஒரே ஓனருங்க, TN 39 Tiruppur north registration. வண்டி அல்ட்ரா குவாலிட்டியில இருக்கும். வெறும் 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் காட்டுக்கு ஏபிடில செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். இந்த வண்டியில பிளஸ் பாயிண்ட் கேட்டீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துரும், ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, 7 சீட்டுக்கு ஆல்டர் பண்ணிருக்காங்க, இன்டீரியர்ல ஃபுல் ஃப்ளோர் மேட் போட்டுருக்காங்க, ஆண்ட்ராய்ட் செட் இருக்கு, பார்க்கிங் கேமரா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. A to Z வண்டியில எல்லா ஃபீச்சர் கிடையாது. வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்கு. இங்க நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,70,000 கேட்கிறோம். இன்னைக்கு புது வண்டியோட ஆன் ரோட் பிரைஸ் 7,50,000க்கு மேல வந்துருச்சு கிட்டத்தட்ட, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், நல்ல டீல். உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா கேரண்டியா 20,000 இனிஷியல் பே பண்ணுங்க, இந்த வண்டி நல்லா வாங்கி கொடுக்க முடியும் உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. ஸோ நல்ல குவாலிட்டியா இருக்கிற வெஹிக்கிள் யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். யாருக்கா தேவைப்பட்டா மறக்காம ஈசா கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க.